HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச். ஸோ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கும்பராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது? உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு eleventh house, house of profit, வலுவான கிரகமே இந்த சனி தான். மிக பலமான கிரகமும் இந்த சனி தான். அப்படிப்பட்ட இந்த சனி வந்து ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட் லாபஸ்தானத்தில் மாதத்துடைய துவக்கத்திலே இருக்கார். இது வந்து நீங்கள் செய்கிற தொழில், வேலை, உங்களுடைய கல்வி, உங்களுடைய கலை ரீதியான படைப்பு, அல்லது நீங்கள் புதுசாக உருவாக்கக்கூடிய ஒரு செயல், நியூ ப்ராஜெக்ட்ஸ், இல்லைன்னா நீங்கள் படைப்பாளிகள், அவங்க வந்து படைப்புகளினுடைய நோக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான ஒரு பாசிட்டிவ் சைன் இந்த சாட்டனுடைய இந்த மூமெண்ட் வந்து கொடுக்கும். காரணம் வந்து சனி கிரகம் அந்த ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால இது அவங்களுக்கு அதிகமான ஃபேவரபுளாக இருக்குது. ஓகே, பட் இருந்தாலும் கூட இந்த சனி வந்து அந்த கும்ப ராசியில் சேர்ந்தவங்களுக்கு லெவன்த் ஹவுஸில் இருந்தாலும் அந்த அந்த அவர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதியான குரு வந்து அந்த கும்பத்துக்கு எட்டாவது வீட்டில் இருக்கார். ஸோ அது ரீதியாக சில சில தடைகள், சில சில குழப்பங்கள் வரலாம். அது வந்தாலும் கூட உங்களுடைய அதீத முயற்சி அதையும் மீண்டு வெற்றி அடைய வைக்கும் அப்படிங்கிறது உங்கள் ராசியுடைய ஒரு அடிப்படையான பலனாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கும்ப ராசிக்கு ஜென்மத்திலேயே இந்த ஃபர்ஸ்ட் ஹவுஸில் அந்த ராசியிலேயே சூரியன், புதன், கேது மூணு கிரகங்கள் ஒன்றா இருக்கு. இந்த மூணு கிரகங்கள் ஒன்றா இருக்கிறது பார்க்கும்போது கும்பத்தில் சூரியன் இருக்கிறது உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபேவராக எடுத்துக்கலாம். இன் that in terms of நாலேஜில், தாட் ப்ராசஸில் இந்த சூரியன் வந்து நல்ல பலனை கொடுக்கும். புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால நியூ ஐடியாஸ் வந்து கிரியேட் ஆகும். ஸோ லைஃப்பில் வந்து ஒரு ஆம்பிஷனோட வாழ்கிறவங்களுக்கு நியூ ஐடியாஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான சைடில் டேர்னிங் பாயிண்ட்டாக கொண்டு போய் முடிக்கும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்லேயே புதன் இருக்கிறதுனால நல்லா படிக்கக்கூடிய பலனையும் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக கொடுக்கும். அந்த பலன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. குரு எட்டாவது வீட்டில் இருந்தாலும் கூட வாக்குஸ்தானத்தை அவருடைய பார்வை விழுறதுனால நினைச்ச ஸ்கோர் வந்து மார்க்ஸ் வந்து வாங்குறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதேமாதிரி உங்களுடைய செகண்ட் ஹவுஸ், இந்த வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல நிகழ்வுகள், ஒரு கல்யாணமோ இல்லை வந்து வேற ஏதாவது சுப காரியங்கள் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால அதோடைய பலனும் ரொம்ப நல்ல பலனாக தான் தெரியுது. கம்பேர்ட் டு இந்த மந்த் பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கும் சனிக்கும் பத்தாவது வீடுடைய தொடர்பில் இருக்குது. இது இந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ட்ராவல் அப்ராட், பயணங்கள் மேற்கொள்றதுல வந்து வெற்றி பயணங்களாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஓ ஆரோக்கிய ஸ்தானத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது ராகு கேதுடைய பொசிஷன் மட்டும் கொஞ்சம் சரியாக இல்லை. ஸோ அது ரீதியாக குடல் சம்மந்தப்பட்டது இல்லை வாத சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ட்ரபுள் கொடுக்கலாம். பட் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபிசிக்கலாக உங்களுடைய ஃபிட்னஸை வந்து சில மெத்தட்ஸில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஓவராலாக இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பிளானட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ் சைடில் தான் இருக்குது, எக்ஸப்ட் இந்த ஜூபிட்டர் அண்ட் ராகு கேதுவை தவிர. ஸோ செலவு எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம்னா, இன்கம் லார்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு எட்டாவது வீட்டிலேருந்து அவருடைய பார்வை செகண்ட் ஹவுஸில் விழுது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்கம் நிறைய கிடைக்கும். ஆனாலும் அது வந்து அடுத்த ப்ரொமோஷனுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இன்கம் வந்தாலும் கூட அது சேவிங்ஸாக நம்ம எடுத்துக்க முடியாது, செலவுகளாக எடுத்துக்கலாம். Okay, buying properties and vehicle change of வெஹிக்கிள்ஸ்லாம் நம்ம வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ நீங்கள் விதைக்கிற ஒரு விதை வந்து ஒரு சுப செலவாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுக்கு காரணம் குருவுடைய பார்வைகள் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபேவரபுளாக இருக்குது. ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வேலை ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். இந்த கிடைச்ச வேலையும் இன்னும் கொஞ்சம் நல்ல முயற்சிகளோட மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஃபேமிலி லைஃப் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஃபேமிலி லைஃப்பில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செவன்த் ஹவுஸில் கேதுவும் ஃபஸ்ட் ஹவுஸில் ராகுவும் இருக்கிறதுனால சின்ன சின்ன மன குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி எட்டாவது வீட்டில் குரு இருக்கும்போது ஒரு சில மன ரீதியான புரிதல் வந்து கொஞ்சம் சரியாக இருக்காது. விட்டு கொடுத்து போகிறது மூலிமா அதையும் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக இந்த கும்பராசிக்கு மேக்ஸிமம் நல்ல பலன் தான் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் சனி வலுவான இடத்துல இருக்கிறதுனால ஒரு யோகமான மாதமாக இந்த மார்ச் மாதம் அமையும். Thank you.